பூம்புகாரிலே இந்திர விழாவை நடத்துகின்றார் தலைவர் கலைஞர். இதற்கு எதற்கு இவ்வளவு ஆடம்பரமான விழா என்று நாம் நம்முடைய வேர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம் யாருடைய பரம்பரையில் வந்தவர்கள்? சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள் சொல்லிவிட்டு தங்கமணி என்பவர் சொன்ன அந்த மேற்கோளை தலைவர் அழகாக கோடிட்டு காட்டுவார். நாம் இவர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள். அவர்களெல்லாம் ஆங்கிலேயர் வருவதற்கு முன்பாக அசோக சக்கரவர்த்திக்கு எதிராக, அவுரங்கசீப்பிற்கு எதிராக, சந்திரகுப்த மௌரியருக்கு எதிராக தங்களுடைய சுதந்திரத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தவர்கள். நாம் யாருக்கும் தலைவணங்க வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லிவிட்டு சொல்வார். பூம்புகாரிலே விழா நடக்கும் பொழுது ஏன் இந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் அப்படி இப்படி என்று விமர்சனம் வைக்கிறீர்கள்? எத்தனை விழாக்கள் நடக்கின்றன. மயிலாப்பூரிலே தேர் உற்சவம் நடக்கின்றது, மூவர் உற்சவம் நடக்கின்றது, மீனாட்சி அம்மன் கோயிலிலே கல்யாண உற்சவம் நடக்கின்றது. அதிலெல்லாம் அரசியல்வாதிகளுக்கு அக்கறை இல்லை. ஆனால் இங்கு மட்டும் ஏன் அக்கறை? இது ஆண்டவருக்கு எடுக்கின்ற விழா அல்ல, நம்மை ஆள்பவர்களுக்கு எடுக்கின்ற விழா என்று சொன்னார். நம்மை நல்ல விதமாக சிறப்பாக திராவிட மாடல் ஆட்சியின் மூலம் ஆள்கின்ற பெருந்தகைக்கு எடுக்கின்ற பிறந்த நாள் விழா. இந்த விழாவிலே குறிப்பாக மகளிராகிய நாம், நான் சொன்னேன் அல்லவா, இலவச கேஸ் அடுப்பு என்கின்ற ஒன்றை தலைவர் கலைஞர் கொண்டு வரும் பொழுது அதிகாரிகள் அவரிடத்திலே சென்று 2 பர்னர் வச்ச கேஸ் அடுப்பை கொடுத்தால் அதிகமாக செலவு ஆகும், ஆகவே ஒரு பர்னர் வைத்த அடுப்பை கொடுத்தால் செலவை மிச்சப்படுத்தலாம், அதிகமான எண்ணிக்கை பெண்களுக்கும் கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். தலைவர் கலைஞர் இந்த திட்டத்தை கொண்டு வந்ததன் பின்னணியே ஏன் பணக்காரர்கள் அல்லது மேல்தட்டு வர்க்கத்திலே இருக்கின்ற பெண்கள் மட்டும் சீக்கிரமாக சமையலை முடித்துவிட்டு வரவேற்பறையிலே அமர்ந்து ஹாயாக டிவி பார்க்க வேண்டும், என்னுடைய நாட்டிலே இருக்கின்ற வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கின்ற அந்த மார்ஜினலைஸ்ட் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த சகோதரிகள் சீக்கிரமாக சமையலறையிலே இருந்து விடுதலை பெற்று தங்களுடைய சுதந்திரத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். உடனே அதிகாரிகளிடம் அவர் சொல்லுகின்றார், எத்தனை செலவானாலும் பரவாயில்லை, 2 கேஸ் அந்த பர்னர் வைத்த கேஸ் அடுப்புகளைத்தான் கொடுக்க வேண்டும். நமக்குத்தான் தெரியும், ஒன்றிலே சோறு ஒன்றிலே குழம்பு என்று வைத்து 1 மணி நேரத்திலே சமையலறையிலே இருந்து விடுதலை செய்த சமூக நீதிதான் அதிலே இருந்தது. அதை போலத்தான் இன்றைக்கு புதுமை பெண் திட்டம், கலைஞர் உரிமை மகளிர் உரிமை திட்டம், நமக்கு என்று விடியல் பயண திட்டம், பெண்களை ஒருவர் மீதும் சார்ந்திராத அளவுக்கு தற்சார்பு உடையவர்களாக மாற்றி இருக்கின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய திட்டங்கள், அவர்தம் திட்டங்களை நாடெங்கும் எடுத்துச் செல்கின்ற இந்த வேளையிலே நம்மோடு இணைய இருக்கின்றார் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தோடு, திராவிட இயக்கத்தோடு தொடர்ச்சியாக தேசிய இயக்கமும் பன்னெடும் காலமாக தொடர்ந்து இயங்கி வந்திருக்கின்ற ஒரு இயக்கம்தான். அந்த வகையிலே வருகின்ற அவரையும் நான் வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய சார்பில் மிகச் சிறப்பாக பணிபுரிந்து வருகின்ற அவர் மிகச்சிறந்த பேச்சாளர், தன்னுடைய பாராளுமன்ற பணிகளுக்காக எப்பொழுதும் பெருமையோடு நினைவு கூறப்படுபவர். பேச்சினுடைய நிறைவாக இரண்டே இரண்டு கருத்துக்கள் தான். பேரறிஞர் அண்ணா ஒரு முறை சொன்னார், சுயமரியாதைக்காரர்களுக்கு இரண்டே இரண்டு எசமானர்கள் தான், ஒன்று மாநில மக்கள், மற்றொன்று மனசாட்சி. பாதிக்கின்ற நாங்கள் கேட்கின்ற தொகையை நீங்கள் தருவதாக இல்லை. 2000 கோடி ரூபாய் கேட்கின்றோம். 30,000 பெண் ஆசிரியர்களும் அதிலே அடக்கம். அவர்களுக்கு சம்பளம் கொடுக்க நீங்கள் தராமல் பழி வாங்குகின்றீர்கள். 10,000 கோடி கொடுத்தாலும் நாங்கள் தலைவணங்க மாட்டோம் என்று சொல்கின்ற மானமிகுந்த சுயமரியாதைக்காரரான முதலமைச்சரை பெற்றிருக்கின்றோம். அவருடைய பிறந்த நாள் பெருவிழாவில் வருகின்ற தேர்தலிலே அனைத்து இடங்களையும், எப்படி அன்றைக்கு தண்ணீர் பள்ளி என்கின்ற குளித்தலையிலே அந்த வாக்குச்சாவடியில் அனைத்து ஓட்டுகளும் உதயசூரியனுக்கு என்று இந்திய அளவில் சாதனை படைத்தோமோ, அதே போல அனைத்து தொகுதிகளிலும் உதயசூரியன் தான் நம்முடைய வேட்பாளர் என்று நினைவில் வைத்துக் கொண்டு வெற்றி கனியை பறித்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர்களுடைய கரங்களிலே சமர்ப்பிப்போம். நன்றி.